வணக்கம் S web TV நேயர்களே, இன்னைக்கு ஊதுங்கடா சங்கு நிகழ்ச்சியில எதை பத்தி பார்க்க போறோம்?
வணக்கம் S web TV நேயர்களே, ரேஷன் கடை நிகழ்ச்சியை பார்க்க போகிறோம்.
ரேஷன் கடையில் என்ன நிகழ்ச்சி நடக்குது?
உங்களுக்கு தெரியாதா?
ஆ,
பொங்கல் பண்டிகை வந்துருச்சுல,
பொங்கல் பண்டிகைக்கு வழக்கம் போல இந்த வேட்டி சேலை, போன வருஷம் கூட கரும்பு துண்டு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் என்ன கொடுக்குறாங்க?
இது வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமாம், ம், ஆயிரம் ரூபாவா?
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா பணம் தர்றாங்களாம். ஆமாம்,
எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க?
ஆயிரம் ரூபாய் எதுக்கு கொடுப்பாங்க? பொங்கல் செலவு கொடுக்குறாங்க.
பொங்கல் வைக்கிறதுக்கா?
ஏழை எளிய மக்களுக்கு உதவுங்க.
ஏழை எளிய மக்களுக்கு உதவுறதுக்காக ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
ஆமாம், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
இதுல எதுவும் அரசியல் உள்நோக்கம்லாம் எதுவும் இல்லையே.
அப்படிலாம் இருக்காதுங்க. இது ஒரு நல்ல திட்டமாக பாருங்க.
இல்லை, இப்போ இடையில வேற தேர்தல் வேற வந்துருச்சு.
சரி,
ஓ, டைரெக்டாக கொடுக்க முடியாமல் இன்டைரக்டாக இந்த அவங்க பொங்கலுக்கு வச்சுக்கோங்க, இது எங்கள் ஆட்சி தான் கொடுக்குது அப்படின்றதுக்காக கொடுக்குறாங்களோ என்னவோ. ஆ
இல்லைங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் வந்து முன்னாடிலாம் வந்து தீபாவளிக்கு போனஸாக கொடுத்துட்டு இருந்தாங்க. மத்திய கவர்மெண்ட், மாநில கவர்மெண்ட் இதுதான் செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஆமாம், அது ஆமாம், கவர்மெண்ட் பணியாளர்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா தமிழர் பண்டிகைக்கு மொத மொத இதுதான் ஃபஸ்ட்டு தடவை ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க.
ஆ ஆமாம், அது போனஸ் வந்து கவர்மெண்ட் வேலை செஞ்சவங்களாம் கொடுத்தாங்க. இப்போது ஏழை எளிய மக்களுக்கு தமிழர் பொங்கல்னால ஏழை ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் பணம் கொடுக்குறாங்க.
பண் ஆமாம் கொடுக்குறாங்க. ஆமாம், நல்ல விஷயந்தான்.
ஓகே ஓகே, அது நல்ல விஷயம் தான், வரவேற்கலாம். இந்த கஜா புயலில் பாதிக்கப்பட்டவங்களாம் இன்னும் நிவாரணம் போய் சேரலாமே.
ஆமாம், நான் கூட கேள்விப்பட்டேன். இன்னும் கொஞ்சம் ஏதோ பாதி ஊருக்கெல்லாம் வந்து சரியாக இது ப கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை, இங்கே ரேஷன் கடைக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறது, அது அங்கே கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அவங்களும் கொஞ்சம் நல்லா இருந்திருப்பாங்கல்ல. ஆ,
இது வந்து ஒரு நல்ல திட்டமாக நம்ம நினச்சிக்கணும்.
நல்ல திட்டம் ஏற்றுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
பட் எனக்கு ஏதோ உறுத்திக்கிட்டே இருக்குது.
அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நம் சொல்லுங்கள்.
சரி ஓகே, இன்னொரு விஷயம் வாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் கூட இல்லாமல் இருக்காங்க தமிழ்நாட்டுக்காரங்க அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்களா என்ன?
அப்படிலாம் நீங்கள் நினைக்கக்கூடாதுங்க. நம்ம ஏன் இந்த மாதிரிலாம் விவாதம் பண்ணோம்? மக்களோட கருத்து என்னன்னு நம்ம ரேஷன் கடையில் போய் கேட்டுப்போம்.
ஓ, அப்போ வந்து மக்கள் எதை கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க.
அவங்க எப்படி விரும்புகிறாங்கன்னு அவங்களே கேட்டு தெரிஞ்சுக்குப்பேன்.
காலையில் எட்டு மணிலேருந்து கூட்டம் இருக்குது. நேற்று டோக்கன் கொடுத்தாங்க. ஃபஸ்ட் அதை இஷ்யூ பண்ணிட்டு மறுபடியும் ரன்னிங் கொடுத்து கிடக்குறாங்க. நல்லா ஒழுங்காக செய்கிறாங்க, பர்ஃபெக்டாக செய்கிறாங்க. எவ்வளோ கொடுத்தா இல்லை, அம்மா இருக்கும்போது நூறுரூவா கொடுத்தாங்க. ஐயா ஐயா வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குற நினைக்கிறாங்க. மக்களுக்கு இன்னும் சந்தோஷம். இன்னும் இப்போ பத்தாதான் ஆயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபா கொடுத்தா கூட மக்கள் வாங்கிக்குவாங்க. ஆயிரம் ரூபா நம்மளோட வரி பணம் பிடிச்சி தான் கொடுக்குறாங்க. அவங்க ஒன்றும் கவர்மெண்ட்டில் கொடுக்கல. உங்கள் வீட்டு பணம் எங்கள் வீட்டு பணமும் கொடுக்கல. அப்படி கிடையாதுங்க. வேட்டி செலவு தராங்க. அம்மா இருக்கும்போது நூறுரூவா கொடுத்தாங்க. அம்மா காலமாட்ட பேருக்கு ஐயா பதவிக்கு வராரோ தெரியாது, அதனால ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஆயிரம் ரூபா பத்தாதான் மக்களுக்கு.
கரும்பு கொடுத்தாங்க, இந்த மாதிரி கரும்பு கொடுக்குறாங்களா?
இந்த மாதிரி கரும்பு தராங்க, எல்லாம் தராங்க.
ஒரு துண்டு தான் தராங்க சொல்லு.
ஒரு அடி ஒன்றரை அடி பேரு கரும்பு கொடுக்குறாங்க, அவ்வளோதான்.
ஒரு துண்டு.
கரும்பு கொடுக்குறாங்க, துண்டத்துக்கு தான் கொடுப்பாங்க.
இதெல்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க?
வேற நான் வாங்கி கீழே போட முடியுமா என்ன சார்? எல்லாத்துக்கும் வசதி இருக்குது. நீங்கள் கவர்மெண்ட் கொடுக்காம நாங்கள் வாங்காத இருப்போம். நீங்கள் கொடுக்குறீங்க, நாங்கள் வாங்குறோம்.
அவங்க எது கொடுத்தாலும் வாங்கிட்டே இருப்பீங்களா?
வசத்தை கொடுத்தா நாங்கள் வாங்கிக்கோ, ரெடி தான்.
நாடே இலவசத்தில் போய் நிற்குது.
ஓசின பேனால் கொடுத்தா கூட எல்லாருமே வாங்கிக்குவாங்க சார். அது பாத்ரூம் யூஸ் ஆகும்.
இன்னும் சாமான் வரல, சாமான் வந்துனே இருக்குது, லாரி வந்துனே இருக்குது, அரிசி வந்துனே இருக்குது, கரும்பு வந்துனே இருக்குதுன்னு சொன்னான்னா அப்புறம் எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்சம் தயவு பண்ணி பொதுமக்கள் நல்லது பண்ண சொல்லுங்க. திட்டமெல்லாம் நல்ல திட்டமாக இருக்குது. அதிகாரிகளை முதல்ல எழுந்து வர சொல்லுங்க. ஐஏஎஸ் அதிகாரி ஆஃபீஸர்லாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் வந்து அங்கே வந்து பார்க்க சொல்லுங்கள். கவர்மெண்ட்டில் கார் கொடுத்துக்கிறாங்க, ஃபோன் கொடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லா விதமான வசதியும் கொடுத்துக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான சம்பளம் வாங்கிட்டு கொஞ்சம் தெரு தெருவாக வந்து பார்த்தா தான் அந்த தெருவில் என்ன நாங்கள் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். உண்மையை சொ சொன்னேன். அதில் ஏதாவது எனக்கு வந்து அடிச்சுக்கிட்டு ஓத்தி பண்ணுறாதுங்க. நானே சிக்காது. ஏன்னா நான் ஒருத்தர்கிட்ட சோறு சாப்பிட்றேன், ஒருத்தர் புண்ணியம் அவன் சோறு போட்டுருக்கான். அதனால் அதுக்காக நீங்கள் என்னை ஒன்று தப்பாக சொன்னால் மன்னிச்சிருங்க ஐயா. நான் உள்ளதை சொன்னேன். இவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள், நாங்கள் பொய் சொல்லலை.
சார், நாங்கள்லாம் வரி கட்டிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் கொடுக்குற பணத்தை திருப்பி வேற ஒரு வழியில் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு இந்த ஆட்சி மேலே ஒரு நல்ல பேர் வரணுன்றதுக்காக கொடுக்குறாங்க, அவ்வளோதான்.
இல்லை, இந்த ஆயிரம் ரூபா வச்சு என்ன பண்ண முடியும்?
ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த ஆயிரம் ரூபா ஒன்றும் பெரிய காரியம் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சப்போர்ட், அவ்வளோதான். இது வந்து ரொம்ப வயசானவங்க, வேலைக்கு எங்கேயும் போக முடியாதவங்க, அப்புறம் வந்து அந்த பொங்கலை கொண்டாட முடியாத சில பேர்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபா ஒரு பெரிய உதவியாக தான் இருக்காங்க. இந்த வருஷம் வேட்டி சேலை கொடுக்கல சார். அம்மா ஆட்சியோட அந்த ஸ்டைலே தனி, இப்போ இருக்க ஆட்சி ஸ்டைலே தனி.
இல்லாத வருமத்துக்கு தான் இப்போ இவ்வளோ லைனில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம். காலையில் எட்டு மணிலேருந்து நின்றுட்டு இருக்கோம். வசதி இருந்தால் ஏன் இப்படி வந்து இந்த லைனில் நின்று கஷ்டப்பட போகுது? இதுக்கப்புறம் இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறது இந்த பொங்கலுக்கு இந்த பசங்களுக்கு என்னத்தை போட்டு என்ன வாங்கி என்னத்தை நல்லதை செஞ்சு கொடுக்க போகுது? ஒன்றுமே கிடையாது.
ரெண்டரை மணி நேரமாக நின்று எனக்கு ஒன்றும் அங்கே லைன் மூவ் பண்ணி கிடைக்கிறதுக்கு இஷ்டம் ஒன்றும் இப்போ சான்ஸ் இல்லைன்னு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும்னா அதுக்காக என் டெலிஃபோன் என் பண்ணி என் பையனை ஆஃபீஸ் போகிறவன இங்கே வந்து நீ வந்து வந்து நின்றுடு வாங்கிடுறா அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டுருக்கேன். அவன் இப்போ போயிட்டு இருக்கான் தவிர இன்னும் ஒன்றும் கிடைச்ச பாடில் போடல. மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் காத்துட்டு இருக்க வேண்டியிருக்கு. லைனே வந்து சரியாக இது பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு க ஆர்கனைஸ் பண்ணி ஒரு க சீனியர் சிட்டிசனுக்கு ஒன்று, லேடிஸுக்கு ஒன்று, ஜென்ஸுக்கு ஒன்று, இது மாதிரி பிரித்து கொடுத்துருந்தாங்கன்னாக்க வந்து இந்த கும்பலை அவாய்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து க க அது செய்ய மாட்டேங்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஒரே கூட்டமாக கொடுத்துட்டு அப்புறம் வந்துட்டு க பன்னெண்டரை மணிக்கு தான் கொடுப்பேன், மூணு மணிக்கு வா, நாலு மணிக்கு வான்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப இதுவாக எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது.
திட்டம்லாம் நல்ல திட்டங்க ஐயா. அதை நாங்கள் ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம், சந்தோஷமாக கும்பு கும்பிடணும்னு ஆசைப்பட்றோம். ஆனால் இங்கே வந்தாங்கன்னா எங்களை போல் வயசானவங்க, உடம்பு சரியில்லாதவங்க, நீங்களே பாருங்கள் காலெல்லாம் எப்படி இருக்குது, கையெல்லாம் எப்படி, எண்பது வயசுக்காரங்க சிக்காளுக்கெல்லாம் கூட ஒரு ஒரு முதலும் கொடுக்க மாட்டேன்றாங்க, கட்சியில் போன்றாங்க. அது நான் சொல்ல தேவையில்லை, கொடுக்குற வரைக்கும் நம்ம வாங்கிக்க வேண்டியது தான். அதனால் பெருமையை கொடுக்குறாங்க. அதனால போகாது இந்த ஆயிரம் ரூபா அவங்க கொடுப்பாங்க. ஆனால் திட்டம் நல்ல திட்டம், இவங்களுடைய திட்டமும் நல்ல திட்டம், சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டமும் நல்ல திட்டம். ஆனால் நம்ம அமுல் படுத்துகிற ஆஃபீஸருங்க சரி கிடையாது.
இந்த ஆஃபீஸை வந்து பார்க்கணும். இந்த சிவில் சப்ளைஸ் ஆஃபீஸ், ஐஏஎஸ் ஆஃபீஸெல்லாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் வரணும். அவங்கெல்லாம் கார் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில், அஞ்சு பியூன் கொடுக்குறாங்க. அவங்க ஒவ்வொரு ஐஏஎஸ் ஆஃபீஸ் இருக்காங்க, அஞ்சு பியூனு. ஒரு பியூனை வச்சு மீதி நாலு பியூன் வந்த மாதிரி கணக்கு வச்சுருக்காங்க. அதெல்லாம் நான் சொல்ல தயாராக இல்லை, எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து பார்க்கணும் ஏழைங்க படுற கஷ்டம் என்னங்கிறது. அவங்களும் ஒரு நாளைக்கு அப்பா அம்மா வீட்டில் கஷ்டப்பட்டு பிறந்து வந்தால் படித்து நீ பெரிய உத்தியோகத்தில் இருக்காங்க. எங்களை போல் வயசான கடன் கட்டணம் எப்படி போய் நாலு ஹவர் மூணு நிற்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம ஊதுங்கடா சங்கு நிகழ்ச்சியில் ரேஷன் கடையை பற்றி பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில்
அடுத்த நிகழ்ச்சியிலேருந்து ஒரு வினோதமான, வித்தியாசமான, ஒரு விசித்திரமான ஒரு நிகழ்ச்சியோடு உங்களை வந்து சந்திக்கிறோம்.
அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சித்திரவேல்.
உங்கள் பிரபாகரன். இந்த நிகழ்ச்சி
இந்த ஊதுங்கடா சங்கு நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.